Dash film made me laugh out loud.
இப்ப கவிதா மேம் எனக்கு தமிழ்ல சொல்லுங்க, என்ன சொல்ல வராங்க 56?
அந்த ஃபிலிம் வந்து ரொம்ப நகைச்சுவையா இருந்தது. ரொம்ப சத்தமா சிரிக்கிற மாதிரி நகைச்சுவையா இருந்தது.
அந்த இடத்துலதான் ஒரு பர்டிகுலர் இது அழகா ஒரு பார்ட்டை கரெக்டா சொல்லிட்டீங்க, இன்னொரு பார்ட்ல தவறிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒரு பார்ட் நல்லாவே சொல்லிட்டீங்க, ரெண்டாவது part made me laugh out. எனக்கு அந்த படம் சிரிக்க வச்சுருச்சு,
என்னை ரொம்ப
என்ன சத்தமா சிரிக்க வச்சது?
என்ன ரொம்ப சத்தமா சிரிக்க வச்சிருச்சுப்பா.
பார்ட் ஆஃப் ஃபிலிம், குறிப்பிட்ட
பார்ட் ஆஃப் the film. அந்த ஒரு பார்ட் இருக்கு பாருங்க, சதிலீலாவதியில கடைசி 15 நிமிஷம் இருக்கு பாருங்க, அடிச்சு உதறிடுவாங்க. சதிலீலாவதி எத்தனை பேர் படம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. அந்த லாஸ்ட் 15 நிமிஷம் என்ன நடக்குதுன்னே தெரியாது. That part of the film made me laugh out loud. Entire theatre சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த கடைசி 15 நிமிஷம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? அந்த படம் பார்த்துருக்கீங்களா?
Yes sir.
Yes. So that part of the film made me laugh out loud. Super. That part of the film, அந்த பகுதி, அந்த சினிமாவோட அந்த பகுதி என்ன உண்மையிலேயே வாய் விட்டு சிரிக்க வச்சிருச்சு அப்படிங்கிறது தான் அது. 57 Bhuvaneswari.
Can you dash down the volume? It's too loud.
Super.
Put down.
தமிழ்ல எனக்கு சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க எனக்கு.
சத்தம் அதிகமா இருக்கு, வால்யூமை குறைச்சு வைக்க முடியுமா?
அவ்வளவுதான், அருமையா கொண்டு வந்துட்டீங்க. இப்ப ஈஸியா சொல்லுங்க. நம்ம பார்த்தோம், முன்னாடி பார்த்ததுதான், முன்னாடி பார்த்ததுதான், முன்னாடி ஒரு பாட்டு பார்த்தோம், இப்ப இந்த இன்னொரு பாட்டு கேட்கறாங்க.
புட் வருமா சார்?
Turn down.
அவ்வளவுதான். டேர்ன் அப்னா வால்யூம் இன்க்ரீஸ் பண்றது.
Turn down.
அருமை அருமை. புவனேஸ்வரி எவ்வளவு தூரம் வந்துட்டீங்க பாத்தீங்களா? அதுதான் முக்கியம். இந்த புரிஞ்சுக்கிறதுலதான் இருக்கு. எதையும் மனப்பாடம் பண்ணி எதுவுமே பண்ண முடியாது. புரிஞ்சுக்கிட்டு கொண்டு போனப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இது எல்லாமே நம்ம பேசுற உரையாடல் தான். ஏதோ ஒரு படத்துல, ஏதோ ஒரு நாடகத்துல, ஏதோ ஒரு இதுல நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இல்ல நம்ம வாழ்க்கையில யூஸ் பண்ற ஒரு விஷயம் தான். 58 Ayyapparaj sir.
I am going to the market to look dash fresh vegetable.
Super. Look வந்தா இந்த வார்த்தை தான் வரும். லுக்கு வந்தா இந்த வார்த்தை தான் வரும். தமிழ்ல குயிக்கா சொல்லிடுங்க, ஒரே அடி அடிச்சிருங்க தமிழ்ல குயிக்கா.
நான் காய்கறி வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக, ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக மார்க்கெட்டு போயிருக்கேன்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
போய்
அது போய் பார்க்க போறேன், நல்லா இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்துருவேன். லுக்கு அப்புறம் என்ன?
லுக் up.
Look like.
Up look.
Oh, look for, look for, look like வராது. லுக் லைக்னா அது மாதிரி இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல வர்றப்ப அது லுக் லைக்னு வந்துருச்சு. Look for, look for fresh vegetable. அது பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன பாக்குறீங்க நீங்க அப்படிங்கிறது தான். என்ன வாங்க போறீங்க நீங்க அப்படிங்கிறது.
லுக் அவுட் வருமாங்க சார்? லுக் அவுட் வராதுங்களா?
லுக் ஆஃப்டர்னா டேக் கேர். லுக் ஆஃப்டர்னா காப்பாத்து.
ஆஹா, look out sir, out, OUT, out.
Look out, our look out ஃபார்னு வரணுமே, ரெண்டு வார்த்தை வரணுமே, ஒரே வார்த்தை தானே இருக்கு.
ஓ, ஒரே வார்த்தைன்றது. ஓகே ஓகே.
ஒரே வார்த்தை தானே இருக்கு. இந்த ஓப்பன் க்ளோஸ்ல ஒரே வார்த்தை தான் வைப்பாங்க. இந்த ஒரு வார்த்தையில தான் நம்ம கிரியேட்டிவா நம்ம ஆன்சர் பண்ணுவோம். Very good. 50, very nice. 59 Abirami ma'am. Abirami ma'am, late ஆகுதுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க குயிக்கா அடிக்க முடியும்.
Sir, for the best seafood, you can visit the fish market early in the morning.
படார்னு அடிச்சிட்டாங்க பாருங்க. இப்போ பெஸ்ட் சீ ஃபுட்டு காலையிலேயே எழுந்திரிச்சு நீங்க வந்து ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனா நல்ல மீன் எடுத்துட்டு வந்துடலாங்கிறது தான். Super. 60 Ayyapparaj sir, 60.
He put dash his jacket before leaving the house.
Yes.
வீட்டை வெளியில போறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஜாக்கெட் அணிஞ்சுக்குவாருன்ட்டு.
அவ்வளவுதான், அணிஞ்சுக்குவாரு. முன்னாடியே பார்த்ததுதான் அது. இன்னொரு ஃப்ரேஸ் புட்டுக்கு அப்புறம் என்ன வரும்?
Put on.
Put on. Put on தான் ட்ரை ஆன், ட்ரை ஆன் தான் வேற வந்துருச்சா? அருமை வந்து பாருங்க. எல்லாமே இந்த லிஸ்ட்ல நீங்க எடுத்தீங்கன்னா எல்லா இதுவும் வந்துடும். ரொம்ப ஈஸியா வந்து. 61 Bhuvaneswari.
The petrol station was so busy, we had to queue to fill dash.
Was so busy had to. என்ன அருமையா டென்ஸை யூஸ் பண்றாங்க பாருங்க. தமிழ்ல மட்டும் தோராயமா சொல்லுங்க.
பெட்ரோல் ஸ்டேஷன் வந்து ரொம்ப பிஸியா இருந்துச்சு.
Very good.
அதை நிரப்பணும்னா நாங்க கியூல நிக்க வேண்டி இருந்துச்சு.
எதை நிரப்பணும்னா? எதை நிரப்பணும்னா? பெட்ரோல்.
Fill up.
பெட்ரோலை நிரப்பணும்னா ரொம்ப கூட்டமா இருந்தது, ரைட்?
Petrol. Petrol.
இங்க ட்ரிபிள் எஸ்னு ஒண்ணு இருக்கு கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர்ல உள்ளவங்களுக்கு தெரியும். பெட்ரோல் வந்து அப்படியே கூட்டம் கூட்டமா வந்து நிக்கும் இல்லைங்களா Abirami ma'am?
Yes, sir. Shanti, yes.
Shanthi case, அதாவது சாந்தி சோசியல் சர்வீஸ்ம்பாங்க. அந்த ட்ரிபிள் எஸ்ல அவ்வளவு ஆத்தென்டிக்கா இருக்கும்னு அப்படியே போய் நிக்கும். அது எவ்வளவு தூரம் நிக்கும்னா அடுத்த பெட்ரோல் பங்க் இருக்கு அந்த அளவுக்கு கூட்டம் போய் நிக்கும். அப்படி ஒரு கூட்டம் வந்து நிக்கும். We have to queue to fill, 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 fill.
Up, up.
Then there you go, there you go. So super, very nice. 62 Bhuvaneswari, Bhuvaneswari 62.
I met Tom and Tim. I was impressed by how intelligent dash were during our
Conversation.
conversation.
அழகா தமிழ்ல சொல்லுங்க, அழகா தமிழ் சொல்லுங்க. நான் வந்து டாமையும் டிம்மையும் மீட் பண்ணேன், ரெண்டு பேரும் மீட் பண்ணேன்.
டிம் அண்ட் டாம சந்தித்தேன்.
நான் அவன்
I was இம்ப்ரெஸ்ட்னா கலக்கிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் கலக்கிட்டாங்க. அவ்வளவு பெரிய விஷயம்.
அந்த கான்வர்சேஷன்ல அவன் எப்படி இவ்வளவு இன்டெலிஜென்ட்டா இருக்கான்னு சொல்லி நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்.
அவ்வளவுதான், அழகா கொண்டு வந்துட்டாங்க.
என்ன?
அவங்க.
புவனேஸ்வரிக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. அழகா கோர்த்து கரெக்டா பண்ணிட்டாங்க. சூப்பர். சோ இப்ப ஆன்சர் மட்டும் சொல்லுங்க பாப்போம். இந்த தமிழ்ல இதுதான் வந்து நம்மள ஆன்சரை நோக்கி இழுத்துட்டு போறது. அடிங்க. ப்ரொனவுன் தான், pronoun.
There were.
They were, they were.
They were.
They.
Tim and Tom, Tim and Tom.
They were.
தேவர், அவர்கள். வேறெல்லாம் கிடையாது. அந்த டிம் அண்ட் டாம ப்ரொனவுனா மாத்துறாங்க, அவ்வளவுதான். பெயர் சொல்ல பிரதி பெயர் சொல்ல மாத்துறாங்க, அவ்வளவுதான். ரொம்ப simple. Super. Kavitha ma'am, 63.
When he visited the museum, he dash accompanied by a
Accompanied, accompanied. இதை மட்டும் தனியா வெளியில நீங்க வீட்டுக்கு போய் படிச்சு படிச்சு பார்க்கணும். அக்காம்பனிடு, அக்காம்பனிடு, கம்பெனி கொடுக்கறது தான் அக்காம்பனிடு. கம்பெனி கொடுக்குற எதுக்கு தனியா accompanied, accompanied, accompanied.
accompanied Accompanied by a guide to who explained everything.
Super. When he visited the museum, he dash accompanied by a guide who explained everything. இப்ப சொல்லுங்க தமிழ்ல என்ன? தோரணமா சொல்லுங்க.
கைடு எங்களோட இணைந்து எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணினாரு, நாங்க மியூசியத்தை பார்த்த பொழுது.
அவன் மியூசியத்துக்கு விசிட் பண்ணப்ப அவனோட ஒரு கைடு வந்து இருந்து கூடவே இருந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு.
அவன்
எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னார். அருமையா சொன்னாங்க. அருமையா சொன்னாங்க. ஆன்சர் மட்டும் கொண்டு வாங்க பாப்போம். ஆன்சர் கொண்டு வாங்க பாப்போம்.
He had.
O ஓ, பையெல்லாம் வந்திருக்கு பாருங்க.
Was.
He had.
அழகா அழகா பாருங்க. அழகா அள்ளி கொடுத்துட்டாங்க பாருங்க. அழகா அள்ளி கொடுத்துட்டாங்க பாருங்க. பையெல்லாம் இருக்கு பாருங்க.
Pass வரும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். பாருங்க, பாசிவ் வாய்ஸ் அடிக்கிறாங்க பாருங்க. நம்பர் 15. நான் அவன் வந்து மியூசியத்துக்கு போனப்ப ஒரு கைடு வந்து அவன் கூட அவன் he was accompanied, அவரால் அந்த கைடு சூழப்பட்ட அவர் சூழப்பட்டார் அந்த கைடால். பக்கத்திலே கூடவே இருந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஸோ he was explained, அவருக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது. Was accompanied. All right.
Could you put up the light? It's getting dark.
Put on the light.
Put on the light, put on the light.
Put.
Put on.
Put ஆன்ங்கிறது ட்ரெஸ்ஸுக்கும் உண்டு, சுவிட்ச் ஆன் பண்றதுக்கும் புட் ஆன் தான். புட் அப்னா எப்படி தெரியுங்களா? Can you put up with him? அவனை சமாளிச்சிருவியா நீ? Can you put up with him சொல்லுவான்ல. Can அவனை தாங்கிக்க முடியுமா நம்ம? Can I can't put up with him, I can't put up with him அப்படின்னு என்னால அவனை தாங்க முடியாதுப்பா, நான் போறேன். I can't put up with him. புட்டப்புக்கு வேற மீனிங்கு. புட்டப்பு வந்து பார்த்து யூஸ் பண்ணணும். இன்னொன்று வந்து இந்த match has been put off. இந்த மேட்ச் ஹஸ் பின் புட் ஆஃப்னா தள்ளி போட்டாங்கிறதும் புட்டப்பு தான். தள்ளி போட்டாங்கிறது புட்டப்பு. அதே மாதிரி தாங்கிக்க முடியாது, சகிக்கவே முடியாது அவனை அப்படிங்கிறதும் புட்டப்பு தான். நல்லா பாருங்க இங்கிலீஷ்ல இந்த புட் ஆன் the லைட்டுங்கிறது சுவிட்ச் ஆன். அப்புறம் புட் ஆன் அப்படிங்கிறது ட்ரெஸ் போட்டுக்கிறதுக்கும் வந்து புட் ஆன் தான். புட் அவுட் இருக்கு, எதுக்கு சொல்லுவாங்க அபிராமி மேம்? புட் அவுட் எழுதிக்கிறீங்களா? எல்லாருமே எழுதிக்கிறீங்களா? Put out, put out the fire எழுதிக்கிங்க. Put out the fire, அணைக்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்ப நெருப்பு, நெருப்பு, தீ, திரி, அதான் புட் அவுட். புட் அவுட் ரொம்ப முக்கியம். இந்த புட்டெல்லாம் வர்றப்ப கண்ணா இந்த வார்த்தையை மாத்திரம் மீனிங், ஒரே வார்த்தைனா வெவ்வேறு மீனிங். இதெல்லாம் தெரிஞ்ச put up, put off, put up. Where are you put அப்மாங்க. அதுக்கு அந்த புட்டப்புக்கு வேற meaning. Abirami ma'am, where are you put up?
Yes, sir, in Pilamedu.
நீங்க எங்க வசிக்கீங்க புட்டப் தான். புட்டப்புக்கு எத்தனை மீனிங் பார்த்துட்டீங்களா? ஒரு புட்டப்னா சைக்கிள போல வரலங்கிறது. இன்னொரு புட்டப் வந்து எங்க இருக்கீங்கன்னு வருது. ரைட், புட்டப் பார்த்துக்கணும். புட் அவுட்டுங்கிறது தீ அணைக்கிறது. புட்டானுங்கிறது ரெண்டு மீனிங்கு. புட்டானுக்கு வந்து ட்ரெஸ் போட்டுக்கிறது வந்து ஒண்ணு, இன்னொன்னு சுவிட்ச் ஆன் பண்றது ஒண்ணு. ரைட், 5 மினிட்ஸ் இருக்கு, எவ்வளவு தூரம் பண்ண முடியுமோ பண்ணிடலாம். சூப்பரானது coming. 65 is very good. Ayyapparaj sir 65.
The annual fair takes days in the town square.
என்ன அர்த்தங்க தமிழ்ல? எனக்கு அர்த்தம் சொல்லுங்க.
Annual
Annual.
fair.
ஃபேர்னு என்னங்க? ஃபேர்னு என்னங்க?
Annual fair means இதுதான் சார் பார்ட்டி.
இன்னொரு வாட்டி ஃபேர்னு என்ன? மூணு மீனிங் இருக்கு ஃபேருக்கு, நோட் பண்ணிக்கிங்க. ஃபேருக்கு மூணு மீனிங். ஒரு ஃபேருங்க ஒரு அழகுங்கிறது ஒரு மீனிங். ஃபேருங்கிறது அழகு, அழக அழகுங்கிறது எழுதிக்கிங்க, எழுதிக்கொள்ளுங்கள். ஃபேர். இன்னொரு ஃபேர் வந்து நியாயம். Life is not fair. Life வாழ்க்கைங்கிறது ஒரு நியாயமான விஷயமே கிடையாது, எல்லாருக்கும் தெரியாது. ஃபேர்னா நியாயம், ஃபேர்னா நியாயம்னு ஒரு மீனிங், அழகுன்னு ஒரு மீனிங். இன்னொரு மீனிங் என்ன அபிராமி?
Book, sir, book fair going to held in Kodi.
அவ கடை கடை ஸ்டால், புக் ஃபேர் திருவிழா. ஃபேர்னா திருவிழா கடை எழுதிக்கிங்க. எத்தனை மீனிங் உள்ள வச்சிருக்கான் பாத்தீங்களா? எப்படி ஒரே வார்த்தை. It's English is not fair இல்லைங்களா அபிராமி மேம்? இங்கிலீஷே ஒரு நியாயமான விஷயம் கிடையாது இல்லைங்களா?
அநியாயம் சார்.
அநியாயம் தான், டெஃபினட்டா அநியாயம் தான். இது எந்த வார்த்தையை எடுத்தாலும் இது பண்றாங்க. ஸோ ஃபேர்னா அழகு, ஃபேர் அண்ட் லோன்லியில ஃபேர், ஹீஸ் ஃபேர் அப்படின்னா அவர் அழகா இருக்காரு அப்படிங்கிறது. ஹீஸ் ஃபேர்னா அவன் நியாயமா இருக்காங்கிறது ஒரு meaning. I want to visit the book fair அப்படின்னா புக் ஃபெஸ்டிவல், கடைகள் அப்படியே குரூப்பா இருக்கிறது. ஆனுவல் ஃபேர்னா கடைகள் வந்து குரூப்பா இருக்க ஒரு இடத்து ஃபேர். இப்ப சொல்லுங்க ஐயப்பராய் சார், இந்த ஆனுவல் ஃபேர் வந்து என்ன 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 சொல்றாங்க இங்க?
டவுன் ஸ்கொயர்ல வந்து ஆனுவல் ஃபேர் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நடக்குது, நடக்குது, நடக்கிறது. டேக்ஸ் சூப்பரான ஒரு வார்த்தை இருக்கு. சொல்லுங்க ஐப்ரா சார். டேக்ஸோட அதை காம்ப்ளிமெண்ட் பண்ணும். என்னது? ஒரே வார்த்தை தான், வேற எந்த வார்த்தையுமே போட முடியாது.
Sir, takes place.
Beautiful, beautiful. இதை தான் டேக் பிளேஸ், டுக் பிளேஸ்ன்னு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. டேக் பிளேஸ் ரெண்டு வார்த்தை, அது ஒரு வார்த்தை இல்லை. இதை அருமையாக அவங்க சொன்னாங்க. இன்னும் மேக்சிமம் இன்னும் ரெண்டு பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல உங்களுக்கு பிடிச்சி வைக்க விரும்பல. 66, 67 பேர் சொல்லிடுறேன், பண்ணிடலாம். 66, 66 Kavitha ma'am.
The old carpet has worn
Oh.
Own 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 சொல்லுங்க.
worn worn dash and needs to be replaced.
ஓன். தமிழ்ல மட்டும் எனக்கு வேணுங்க. 66 என்ன தமிழ்ல என்ன சொல்ல வராங்க?
அந்த ஓல்டு கார்பெட்ல வந்து அந்த சின் இது இருக்குது.
கிழிஞ்சிருச்சு.
கிழிஞ்சிருக்கு.
கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லுங்க. அருமையா சொன்னாரு. கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லுங்க.
ஸோ நம்ம நீட் அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் தேவைன்னு இருக்குது.
இப்ப என்ன வருங்க? ஓனுக்கு அப்புறம் என்ன வரும்? அடிங்க அடிங்க, சும்மா ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. தப்பான போயிட்டு போகுது. ஏன்னா புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். தப்பா ஈஸியா கரெக்ட் பண்ணிக்கலாம். ஐப்ராஜ் சார் ஏதோ சொல்லுங்க.
அவுட் அவுட்டா?
இன்னொரு வாட்டி. Beautiful, beautiful, beautiful. Worn out, worn out, worn out, worn out, worn. அந்த ஃப்ரேஸ்ல ரொம்ப வச்சுக்கணும். 67 last Sumathi ma'am.
Sir, She is a beautiful collection of vintage dresses and even wears some of them.
இன்னொரு வாட்டி.
She is a beautiful.
Oh, did you miss it?
Sorry, sorry.
Did you miss it, Sumathi ma'am?
She dash a beautiful collection of vintage dresses and even
Vintage dress என்னங்க? Vintage dress என்ன?
vintage.
பழங்காலத்து ட்ரெஸ்ஸஸ்.
பழங்காலத்து Dress அடிக்கிறாங்க பாருங்க.
Oh,
சொன்னது யாரு? சொன்னது யாரு?
Kavitha sir.
Wow wow, super. Vintage ட்ரெஸ்ல பழங்காலத்து பழசுல பொக்கிஷமா வச்சிருந்தது. தாத்தா போட்டுட்டு ட்ரெஸ், பாட்டி போட்டுக்கிட்ட dress, vintage dresses. And even wear some of them. And even பாத்தீங்கன்னா நச்சுன்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? சில வாட்டி அந்த ட்ரெஸ்ஸை கூட அவங்க இது பண்றாங்க.
She has one.
அப்ப என்ன ஆன்சர் வரும் Sumathi ma'am? She
She has.
Yes.
beautiful வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட விண்டேஜ் கலர், பழசு விண்டேஜ் கார் மாதிரி விண்டேஜ் வச்சிருக்காங்க. சில வாட்டி அதை அந்த அம்மா வந்து வியர் கூட பண்றாங்க. பியூட்டிஃபுல், சூப்பர். 67. நான் இதை ஷேர் பண்றேன், இதை ஷேர் பண்றேன். நெக்ஸ்ட் வீக் கிளாஸ் எதுவும் மிஸ் பண்ண வேணாம். சாட்டர்டே சண்டே இருக்கு. இந்த 67ஐயும் அழகா படிச்சு எனக்கு வாக்கியமா படிச்சு பேசி காட்டணும். அதுக்கு முன்னாடி எழுதுங்க, எழுதுனதை பேசுங்க, பேசுனதை கேளுங்க, கேட்டதை அனுப்பி விடுங்க எனக்கு. So everything is going to be done. பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் 5 கிளாஸ் மிஸ் பண்ண வேணாம். எல்லாத்தையும் ஸ்பீக்கிங்ல கனெக்ட் பண்ற வீக் நெக்ஸ்ட் வீக்கு. என்னெல்லாம் நம்ம பண்ணமோ இந்த வாரம் என்னெல்லாம் கத்துக்கிட்டோமோ அப்படியே அப்ளை பண்ணுவோம். ஸோ எல்லா நாளுமே ஸ்பீக்கிங் செஷன் இருக்கும் அடுத்த வாரம். So don't miss it. இதை மட்டும் நான் அனுப்பி விட்டுறேன். இப்போ.
I'll see you. Have a super weekend. Have a super duper weekend. I'll see you on Monday at 8:15 p.m. Thank you very much. Thank you so much.
Thank you.
Thank you. Thank you.
Thank you, sir.
Thank you so much.